சீனு மாயா சீரியலில் நாளைக்கு ஒரு செம மாசான பரபரப்பான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வியூஸ் சரியாக போல் உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். எவ்வளோ பேர் பார்க்குறீங்களோ அவ்வளோ பேர் லைக் பண்ணிட்டு பார்த்து ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தனாவும் சரி மாயா ரெண்டு பேரும் வந்து போய் சாரு இருந்த இடத்த வந்து பார்க்குறாங்க. பார்த்தோன்னே அந்த இடம் ஃபுல்லாக ஈரமாக இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே மாயா சாருக்கு விஷயத்தில் வந்து நிச்சயமாக என்ன காரணம்னு எனக்கு தெளிவாக புரிஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னோன்னே என்ன சொல்கிற அப்படிங்கிறப்ப, ஆமாம் யாராவது இந்த மாதிரி இருக்கிற சூழ்நிலையில் பட்டுப்புடவையை அதுவும் ஈரமாக இருந்துட்டு இப்படி நடக்க வாய்ப்பே கிடையாது, போகிறோம் நீ சொல்கிறதும் வாஸ்தவம் தான் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக இங்கே வந்து ஸ்டேஷனுக்கு போகிறாங்க. ஸ்டேஷனுக்கு போயிட்டு பேசுகிறாங்க இந்த மாதிரி. அப்போ தான் வந்து மாயாவுக்கு வந்து கரெக்டாக நீங்கள் கோர்ட்டுக்கு தானே இப்போ போகிறீங்க, போகிறப்ப இந்த ஆதாரத்தையும் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு சிவராமனும் மாயாவும் வர்றப்ப அந்த ஃபோட்டோ எல்லாத்தையும் நடந்த எல்லாரும் பார்க்குறாங்க. அதில் கரெக்டாக வந்து மாயா வந்து ஒரு பெரிய மிகப்பெரிய விஷயத்தை வந்து கண்டுபிடிக்கிறாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, சாருவோட கையில் வந்து பிரேஸ்லெட் வந்து யாரோடதோ வந்து போராடி அவங்க வந்து ஆதாரமாக வந்து கையில் இறுக்கமாக வந்து மடக்கி வச்சுருக்காங்க. அதை வந்து ஃபோட்டோ எடுத்து இருக்கிறத வந்து பார்த்துடுறாங்க. பார்த்தோன்னே இந்த பக்கம் இதை வச்சு நம்ம எப்படியாவது வந்து அண்ணனை வெளியில் கொண்டு வந்துடலாமான்னு சிவராமன் கேட்க, அது எனக்கு உறுதியாக சொல்ல தெரில, ஆனால் நமக்கான வந்து நேரம் வந்து அவகாசம் நிச்சயமாக கிடைக்கும். ஏன்னா இதில் ஒரு தப்பு இருக்குங்கிறது நம்மளால் கண்டுபிடிச்சிட்டோம் இல்லையா, இதை வந்து வக்கீல்கிட்ட போய் கொடுத்துட்டா மற்றது எல்லாத்தையும் அவர் பார்த்துப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கோர்ட்டுக்கு அதிரடியாக வந்து மாயாவும் சரி சீனுவும் இருக்கிற இடத்துக்கு வந்து வராங்க. வந்தோடனே புவனேஸ்வரியும் மகாலிங்கத்தோட வழக்கறிஞர் வந்து வாதாடிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி இந்த ரகுராம் வந்து சீனுவை கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சாருக்கு சொல்லி கடைசி நேரத்தில் இப்படி ஏமாற்றிட்டாங்க, அதனால தான் இப்படி ஒரு விஷயம் வந்து நடந்துருச்சு அப்படின்னு சொன்னோன்னே முற்றிலும் இது போய் ஐயா அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் மாயா தரப்பு வந்து என்ன சொல்லிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்கிறப்ப, இதில் வந்து எந்த ஒரு சம்மந்தமும் கிடையாது, அவர் மேலே தேவையில்லாமல் வீண் பழி போட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ரகுராமுக்காக பேசிக்கிட்டு இருக்கப்ப, இங்கே பாருங்கள் எதை சொல்கிறதா இருந்தாலும் கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறப்ப சீனு வந்து மாமாவுக்கு சம்மந்தம் கிடையாது, நான் தான் எல்லாத்துக்கும் காரணம், அவரை விட்டுருங்க அப்படின்னு சொல்கிறப்ப இந்த இடத்துல உட்காந்துக்கிட்டு இப்படி ஆளாளுக்கு மாற்றி மாற்றி பேசிகிட்டு இருக்குது சரியா இல்லை அப்படின்னு சொல்கிறப்ப மாயா டக்குன்னு வேகமாக ஓடி வந்து, ஐயா என்கிட்ட வந்து முக்கியமான ஒரு ஆதாரம் இருக்குது இந்த சாரு சம்மந்தப்பட்ட விஷயத்தில் அப்படின்னு சொல்கிறப்ப, எது கொடுக்குறதா இருந்தாலும் உங்கள் வக்கீல்கிட்ட கொடுத்துட்டு அடுத்தது என்னென்னு பேசுங்க அப்படின்னு சொன்னோன்னே வக்கீல்கிட்ட வந்து கொடுத்துட்டு இந்த பக்கம் நீதிபதி ஐயா முன்னாடி வந்து எல்லா விஷயத்தையும் வந்து விளக்கி சொன்னோன்னே சரி என்ன நடந்துச்சு சொல்லுமா அப்படின்னு சொல்கிறப்ப வந்து மாயாவே வந்து சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இந்த மாதிரி சாரு இருந்த இடத்துல ஏற்கனவே முன்கூட்டியே எல்லா வந்து ஃபோட்டோ வந்து அந்த சூழ்நிலையில் எடுத்தாங்க, அந்த எடுத்த வந்து காட்சிகள் புகைப்படத்தை உங்கள் முன்னாடி நான் சமர்ப்பிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி இந்த பக்கம் மாயா என்னம்மா இதில் என்ன இருக்குது, சாரு கையில் பாருங்கள் அந்த லெட்டர் மட்டும் கிடையாது, முக்கியமான ஒரு விஷயம் அதில் வந்து இன்னொரு கையில் வந்து அந்த பிரேஸ்லெட் இருக்குது பாருங்கள், இது வந்து ஏமா பிரேஸ்லெட் அவளோட தான் இருக்கக்கூடாதா அப்படிங்கிறப்ப அதில் இல்லை, அது வந்து ஒரு வந்து ஆண் போட்டுக்கிறது அந்த பிரேஸ்லெட்டு, இவங்க வந்து ஒரு போராடி இருக்க சமயத்தில் யாரோ ஒரு முக்கியமான ஒருத்தரோட எதிரியோடதாக கூட இருக்கலாம், இதனால் எங்களுக்கு வந்து சந்தேகம் இருக்குது, இந்த வச்சுக்கிட்டு இவங்க ரெண்டு பேரும் வந்து அவசரப்பட்டு நீங்கள் எதுவும் வந்து இவங்க மேலே வந்து கொடுத்துறாதீங்க, எங்களுக்கு கொஞ்சம் கால அவகாசம் வேணும் அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் மாயா கேட்டோன்னே புவனேஸ்வரியால் வந்து சரி இந்த பக்கம் பதிலே பேச முடியாமல் தடுமாறி இருக்காங்க. என்ன இவ கடைசி நேரத்தில் இப்படி ஒரு விஷயத்தை வந்து எடுத்துகிட்டு வரா அப்படின்னு சொன்னோன்னே லிங்கமும் வந்து ஒன்றும் புரியாமல் வந்து தடுமாறிக்கிட்டு இருக்காங்க. புது தினுசாக வந்து இவ சொல்லிக்கிட்டு இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே லிங்கம் வந்து எல்லாத்துக்கும் காரணம் ரகுராம் தான் அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் ஸ்டேஷன்லேயே வந்து எல்லோரும் முன்னாடியும் வந்து ரகுராமை சொன்னதுனால ரகுராமும் வந்து குற்ற உணர்ச்சியில் வந்து சாருக்கு நான் தான் வந்து என் மகன் மாதிரின்னு சொல்லி வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்தேன், ஆனால் அவளுக்கு வந்து என்னால் எந்த ஒரு நல்லதும் செய்ய முடியலங்கிற வேதனையில் இருக்கார் ரகுராம். அந்த சீனு வந்து இந்த பக்கம் தடுமாறிக்கிட்டு இருக்கப்ப மாயா வந்து கண் கலங்காத எல்லாமே நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே நீதிபதியை வந்து சரிம்மா நீ கேட்குறது வந்து நியாயமாக இருக்குது, எனக்கும் வந்து இதில் நீ சொல்கிறது வந்து ஒரு சந்தேகத்துக்கு இடம் வந்து உறுதிப்படுத்துறதுனால நான் வந்து உனக்கு ஒரு வாரம் கால அவகாசம் தரேன், அதுக்குள்ளே நீ வந்து மேற்கொண்டு என்ன விஷயங்கிறது எல்லாத்தையும் வந்து ஆதாரத்தை திரட்டி எனக்கு அடுத்த வாரத்துக்குள்ளே வந்து என்கிட்ட வந்து நீ சமர்ப்பிக்கணும். அப்படி செஞ்சால் மட்டும்தான் என்னால் அடுத்த கட்டத்துக்கு வந்து நான் எடுத்து செல்ல முடியும். இல்லைன்னா சாட்சி சந்தர்ப்பம் சூழ்நிலை வந்து உங்களுக்கு சாதகமாக இருக்காது அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே, இது போதும்யா, எனக்கு இந்த ஒரு வாரம் அவகாசம் கொடுத்துருக்காங்கல்ல, இதுலேயே வந்து நான் எல்லாத்தையும் கண்டுபிடிக்கிறேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப நன்றி அப்படின்னு சொன்னோன்னே ஜானகி வந்து ஒன்றும் புரியாமல் வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் சீனு வந்து கரெக்டாக வந்து ரகுராம் ரெண்டு பேரும் வர்றப்ப, பெரியப்பா சீனு நீங்கள் ரெண்டு பேரும் கவலைப்படாதீங்க, நிச்சயமாக வந்து இதுக்கு காரணம் நீங்கள் கிடையாது. ஏன் இப்படி உறுதியாக சொல்கிறேன்னா, ஏன்னா சாரு வந்து ஃபுல்லாக வந்து நனைஞ்சிருக்கா, அவள் இடம் இருந்த இடம் ஃபுல்லாக நான் இப்போ தான் பார்த்துட்டு நானும் தனம் வரோம், ஈரமாக இருக்குது, அவளோட புடவையும் சரி இந்த பக்கம் சூழ்நிலை ஈரமாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு கிடையாது. அவளை வந்து யாரோ நம்ம குடும்பத்தில் வந்து இப்படி ஒரு சூழ்ச்சி செஞ்சு இப்படி நம்ம உங்கள் ரெண்டு பேர் மேலே பழி போடுறதுக்காக வந்து நிச்சயமாக அந்த புவனேஸ்வரி தான் செஞ்சுருக்கணும், அவளை தவிர வேறு யாரும் நம்ம குடும்பத்துக்கு வந்து எதிரி கிடையாது அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோம். நீங்கள் தைரியமாக இருங்க, அந்த பிரேஸ்லெட் யாருதுங்கிறத நான் கண்டுபிடிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் சொன்னோன்னே, எனக்கு தெரியும் மாயா, நிச்சயமாக நீ கண்டுபிடிச்சிருவ அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் வராங்க. வந்தோடனே கரெக்டாக லிங்கமும் சரி புவனேஸ்வரி கிட்ட வந்து லிங்கம் கேட்குறாங்க இந்த மாதிரி, ஆமாம் என்ன இப்படி நான் கூட வந்து பதற்றத்தில் வந்து அது யாருதுன்னு கவனிக்கலை, போய் பார்த்தா தான் தெரியும் அப்படின்னு சொன்னோன்னே, இங்கே பாரு அவசரப்படாத அப்படின்னு சொல்லி லிங்கத்தை வந்து சமாதானம் பண்ணுறாங்க. அந்த மாயா தான் வந்து ஏதோ ஒரு விஷயத்தை அவங்கள காப்பாற்றுறதுக்காக புதுசு புதுசாக வந்து திசை திருப்பிக்கிட்டு இருக்கா, எதுக்கும் நீ தான் வந்து உன் பொண்ணுக்கு வந்து நியாயம் தேடி கொடுக்கறதுக்கு எங்களுக்கு துணையாக இருக்கணும் அப்படின்னு சொன்னோன்னே, நிச்சயமாக நான் உங்கள் பக்கம்தான் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி லிங்கம் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. மாயா வெளியில் வராங்க. வந்தோடனே இந்த பக்கம் ஜானகிட்ட வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க தனா கிட்டேயும், நமக்கு இந்த சந்தர்ப்பத்தை நம்ம விட்டுறக்கூடாது, எனக்கு நம்பிக்கை கிடச்சிருக்கு, நீங்கள் விடுங்க, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க பெரியம்மா, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தனாவை அழைச்சிட்டு இந்த பக்கம் வராங்க. அடுத்தது நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்கிறப்ப கொஞ்சம் நம்ம போய் வந்து மறுபடியும் வந்து ஸ்டேஷனுக்கு போயிட்டு அது வந்து எப்படி அந்த வந்து செயின் இருக்குங்கிறத முதல்ல வந்து ஃபோட்டோ எடுக்கணும். அதை ஃபோட்டோ எடுத்துட்டா அது நம்ம நேரில் பார்த்தா கண்டுபிடிச்சிடலாம். எப்படியும் வந்து அந்த செயினில் வந்து பின்னாடி வந்து ஒரு முத்திரை இருக்கும், எங்கே வந்து வாங்கியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து நம்ம போய் மொதல் வேலையாக வந்து பார்த்து அது யாருக்கு எந்த கடைன்னு நம்ம கண்டுபிடிக்கணும். அப்படி மட்டும் நம்ம வந்து கண்டுபிடிச்சோன்னு வச்சுக்கோங்க, அதை யார் வாங்கினாங்கிறத வந்து அங்கே போய் டேட்டு தேடுனா கண்டுபிடிச்சிடலாம். எப்படி மாயா இந்த ஊரில் வந்து யாரும் அவ்வளோ பெருசாக வந்து அந்த டிசைன் வந்து வித்தியாசமாக யூனிக்காக இருக்குது, அதனால் அது தாராளமாக கண்டுபிடிச்சிடலாம். நமக்கு தேவை வந்து நிச்சயமாக புவனேஸ்வரி குடும்பத்தில் தான் யாரோ ஒருத்தங்களோட தான் இருக்கும் அப்படின்னு தெரியும் போது வந்து இது ரொம்ப சுலபமானது, வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடைக்கு முதல்ல கிளம்புறாங்க. இங்கே வீட்டுக்கு வந்தோடனே பசுபதியும் புவனேஸ்வரியும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. கார்த்திக் கிட்டக்க வந்து என்ன ஆச்சு கார்த்திக் அப்படின்னு சொல்கிறப்ப அப்போ தான் வந்து சொல்கிறாங்க கார்த்திக் வந்து ஆமாம் என்னோட வந்து கையில் போட்டிருந்தது தான் வந்து தொலைஞ்சு போயிடுச்சு, எங்கேன்னு தெரியல அப்படிங்கிறப்ப ஏன்டா இப்படி பண்ணி வச்சுருக்க, கொஞ்சம் நான் ஒரு தடவைக்கு 100 தடவை சொன்னேன்ல படித்து படித்து அப்படின்னு சொல்கிறப்ப என்ன ஆச்சு அப்படிங்கிறப்ப மாயா அதை வச்சு தான் வந்து அடுத்தது வந்து தேடி போயிருக்காடா அப்படின்னு சொல்கிறப்ப இப்போ என்ன செய்ய போகிறோம், நீ ஒன்றும் கவலைப்படாத, அடுத்தது முதல்ல அந்த கடைக்கு நமக்கு தான் அவரை தேடணும், அதுக்குள்ளே நம்ம கடையில் போய் இதை வந்து எப்படியும் அவளுக்கு தெரியாத அளவுக்கு அந்த இடத்துல அவருக்கு காசை கொடுத்து முதல்ல வந்து மறைக்கிற வேலையை பாரு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் வந்து கிளம்பி போகிறாங்க. இந்த பக்கம் பத்மாவும் பார்வதியும் செம இந்த மாயா சும்மாவே இருக்க மாட்டேங்கிறா, புதுசு புதுசாக ஏதாவது ஒரு கதையை வந்து சொல்லிக்கிட்டு இருக்கா அப்படிங்கிறாங்க. அதோட முடியுது.